பாட்டுன்னு சொல்கிறேன், பாட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அது நான் பாட்டாக பாட போகிறதில்ல. எனக்கு ராகம்லாம் ரொம்ப வராது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் நாலு வரி படிச்சுட்டு போகலான்னு இருக்கிறேன். நான் போர் அடிச்சுட்டு இருக்குல்ல, அதனால் இது கொஞ்சம் கலாய்ப்பா நகைச்சுவையாக இருக்கும்ல உங்களுக்கு, அதுக்காகத்தான். சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள், எங்கள் சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள். வெகு சங்கோஜக்காரி எங்கள் சம்மந்தி, வெகு சங்கோஜக்காரி எங்கள் சம்மந்தி சாப்பிடவே மாட்டார். இட்லியில் 200, ஜாங்கிரியில் 300, மைசூர் பாக்கில் 400, தயிர் வடையில் 500, சம்மந்தி சாப்பிடவே மாட்டார். இட்லியில் 200, ஜாங்கிரியில் 300, மைசூர் பாக்கில் 400, தயிர் வடையில் 500, சம்மந்தி சாப்பிடவே மாட்டார். வெகு சங்கோஜக்காரி சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள். புளியோதரையும் வெண்பொங்கலும் காராச்சேவும் கைமுறுக்கும் திரட்டுப்பாலும் தேங்குழலும் விதமாகவே ஒரு கை பார்ப்பாள். சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள். புளியோதரையும் வெண்பொங்கலும் காராச்சேவும் கைமுறுக்கும் திரட்டுப்பாலும் தேங்குழலும் விதவிதமாகவே ஒரு கை பார்ப்பாள். சம்மந்தி சாப்பிட மாட்டாள். வெகு சங்கோஜக்காரி எங்க சம்மந்தி சாப்பிட மாட்டாள். குலை குலையாக வாழைப்பழமும் கூடை கூடையாக திராட்சை பழமும் டஜன் டஜனாக ஆப்பிள் பழமும் தட்டு தட்டாக ஆரஞ்சு பழமும் போதா குறைக்கு பலா பழங்கள் தின்னு தீர்ப்பாள். அழுக்கவே மாட்டாள், சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள். குலை குலையாக வாழைப்பழம் கூடை கூடையாக திராட்சை பழமும் டஜன் டஜனாக ஆப்பிள் பழமும் தட்டு தட்டாக ஆரஞ்சு பழம் போதா குறைக்கு பலா பழங்கள் தின்னு தின்னு தீர்ப்பாள். அழுக்கவே மாட்டாள், சம்மந்தி சாப்பிடவே மாட்டாள். வெகு சங்கோஜக்காரி எங்க சம்மந்தி சாப்பிட மாட்டாள். அமெரிக்க பாதாம், அரேபிய பிஸ்தா, ஈராக்கி முந்திரி இந்தியர் ஆட்சி குங்குமப்பூ போட்ட கற்கண்டு பால் குடம் குடமாக குடித்தே தீர்ப்பாள். தின்னாலும் உண்ணாலும் திருப்தி இல்லாத சம்பந்தி சாப்பிட மாட்டாள். வெகு சங்கோஜக்காரி சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். எங்கள் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். நன்றி, வணக்கம்.